இந்த SIR-க்கான ஃபார்ம், அதுல முதல்வர் சொல்வது போல பயங்கரமான குளறுபடிகள் இருக்குது. லெப்ட்ல ரைட்ல ரெண்டு காலம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்பதான் நம்மளுக்கு என்ன தெளிவடைகிறோம் அப்படின்னா, நீங்களே 2002ல வாக்கு போட்டிருந்தா அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்றது, உங்களுக்கு 2002ல வாக்கு இல்லை அப்படின்னா இன்னொரு பக்கத்துல வந்து உங்க உறவினர் டீட்டெயிலை ஃபில் பண்றது அப்படின்னு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, முதல்வர் அவர்கள் சொல்றது போலும் சரி, இப்ப நம்ம வந்து பீகார்ல பார்த்தது போலையும் சரி, 2002ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆக்சஸ் யாருக்கு இருக்கும்? உன் வாக்குரிமையை நீ திருப்பி நிரூபி அப்படின்னு சொல்றது, நான் எதுக்குங்க திருப்பி திருப்பி நிரூபிக்கணும்? நாளைக்கு வந்து நீங்க வந்து திருப்பி 2031 தேர்தலில் இதே மாதிரி இன்னொரு ஆட்சி வந்து இன்னொரு எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு கேட்டா அதையும் நான் பண்ணிருக்கணுமா? ஒவ்வொரு முறையும் நான் இதை செய்யணுமா? கேட்டா என்ன சொல்றாரு அமித்ஷா? ஊடுருவல்காரர்கள் வந்து விட்டார்கள், ஊடுருவல்காரர்கள் உள்ள வந்தா யாரோட பொறுப்பு?
ம்.
பார்டர் யாருக்கிட்ட இருக்கு? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் யார்கிட்ட இருக்கு? ஆர்மி யார்கிட்ட இருக்குது? உளவுத்துறை யார்கிட்ட இருக்குது? எல்லாமே ஓட்ட தானே இருக்கு. நீ ரிசைன் பண்ணிடு. ஒரு விஷயம் வைக்கிறோம்னா ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட், அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் சொல்யூஷன் சொல்றீங்க. அப்ப அந்த ப்ராப்ளம்னால இது வரைக்கும் விளைந்தது என்ன? எலெக்ஷன் கமிஷன் எந்த அறிவிப்பும் இல்லாம நவம்பர் 4 ஆரம்பிச்சிருச்சு. நீங்க பாருங்க, வரப்போறாங்க அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நவம்பர் 4 ஆரம்பிச்சு விட்டாங்க. இதுதான் இந்த நாட்டுல ஜனநாயகம் இயங்கும் முறையா? இவங்க 65 லட்சம் பேர்னு சொல்றாங்க. ஆனா ஆரம்பிக்கும் போதே 39 லட்சத்தை விட்டுட்டு தான் இவங்க வந்து 65 லட்சம் பேர் ஆரம்பிக்கிறாங்க. அந்த 65 லட்சம் பேர்ல வந்து எத்தனை வந்து உள்ள இருக்க வேண்டியவங்க? இந்த 65 லட்சம் இல்லாம நீக்கப்பட வேண்டிய 3.5 லட்சம் பேர் இவங்க வந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் உள்ள வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு தேவையான ஆட்கள் 80 பேர் 90 பேர் ஒரு வீட்டுல இருந்து ஓட்டு போடுறாங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து பேசுவோம். ஆனா என்ன பிரயோஜனம்? அதோட சேர்த்தா இப்ப எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாக்குரிமையை இழப்பதனால் குடியுரிமை போக போகுது. ஏன்னா இப்ப திமுக ஃபைட் பண்ணுது, அவங்க வந்து திட்டத்தின்படி தமிழ்நாட்டுல வந்து ஒரு 10 லட்சம் பேர் நீக்கிறதா வச்சிருக்கிறாங்க. திமுக ஃபைட் பண்ணதுனால அந்த 10 லட்சம் பேர் 4 லட்சம் பேரா குறையுது. அப்புறம் அந்த 4 லட்சம் பேருக்கு திமுக ரொம்ப எஃபிஷியன்டா அவங்க பூத் லெவல் ஏஜென்சியை வச்சு ஃபார்மை திருப்பி ரீசப்மிட் பண்ணி அதை 2 லட்சம் பேரா குறைக்கிறாங்க அப்படின்னாலும் மிச்சம் அந்த 2 லட்சம் பேருக்கு குடியுரிமை பாதிக்கப்படுது. இதுதான் எங்க பிரச்சனை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
Special Intensive Revision இது சம்பந்தமா முதலமைச்சர் அவர்கள் பிரத்யேகமாக வீடியோலாம் வெளியிட்டிருந்தாரு. அவருடைய ஃபார்மையே எடுத்து பொதுமக்களுக்கு எடுத்து காமிச்சாரு. எந்த அளவுக்கு ஒரு அபாயகரமானதுன்னு சொல்லி விளக்குனாரு.
ம்
இந்த உறவினர்கள்னு சொல்றாங்க. அந்த உறவினர்கள் யாரு? கிளாரிஃபிகேஷனே இல்ல. இது பல கோடிக்கணக்கான பேர் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து இடம் பெறுவதற்கு இது வழிவகுக்குது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்லி, அறவழி போராட்டமும் நம்ம பண்ண போறோம், லீகல் ஃபைட்டும் பண்ண போறோம்னு சொல்றாங்க.
ம்
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி பொதுமக்களுக்கு வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நாளை தினம் உச்சநீதிமன்றத்துல அது சம்பந்தமான வழக்கு வந்து விசாரணைக்கும் வர இருக்கு.
ம்
அதையும் முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் குறிப்பிட்டிருக்கிறாருங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். போராட்டமும் நாளைக்கு திமுக சார்பிலும் திமுக கூட்டணி சார்பிலும் வந்து போராட்டம் நடத்த இருக்கு. ஸோ இந்த SIR திமுக அணுகக்கூடிய முறை சரியானதாக இருக்கிறதா? வாக்காளர் பட்டியல் வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்துற முடியுமா? எப்படி பாக்குறீங்க?
திமுக வந்து காங்கிரஸ் ஆர்ஜேடி எப்படி கையாண்டதோ அதை விட பல மடங்கு சிறப்பாகவே கையாளுறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அறிவிச்ச உடனே போராட்டங்களும் அறிவிச்சிட்டாங்க, சட்ட போராட்டத்தையும் அறிவிச்சிட்டாங்க. ஆனா இந்த ப்ராசஸ்ல, அதாவது இடைப்பட்ட காலத்துல யாரும் தவறி விடக்கூடாது என்பதற்காக அவங்க முழுக்க முழுக்க அவங்க கள செயல்பாட்டாளர்கள் செயல்பட ஆரம்பிச்சாங்க. எங்க வீட்டுல பாக்குறோம், அதாவது ஊர்ல எல்லாம் சொல்றேன், நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து எல்லாருமே வந்து ஃபுல் ஃபோர்ஸ்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்களே வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு அவங்களே வந்து எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணி அவங்களே வந்து இறந்தவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாத்தையும் வந்து அலசி மக்களுக்கு உதவி செய்யறத பார்க்க முடியுது. அப்ப திமுக வந்து வெகு சிறப்பாக வேலை செய்து, பிளஸ் வந்து முதல்வரே வீடியோ போட்டாரு அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்து. இதை தாண்டி அந்த வாக்காளர் ஃபார்ம் பாத்தீங்கன்னா, அந்த அவங்க கொடுக்குறாங்க இல்லையா, அந்த இந்த SIR-க்கான ஃபார்ம், அதுல முதல்வர் சொல்வது போல பயங்கரமான குளறுபடிகள் இருக்குது. லெப்ட்ல ரைட்ல 2 காலம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்பதான் நம்மளுக்கு என்ன தெளிவடைகிறோம் அப்படின்னா, நீங்களே 2002ல வாக்கு போட்டிருந்தா அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்றது, உங்களுக்கு 2002ல வாக்கு இல்லை அப்படின்னா இன்னொரு பக்கத்துல வந்து உங்க உறவினர் டீட்டெயிலை ஃபில் பண்றது அப்படின்னு. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, முதல்வர் சொல்றது போலும் சரி, இப்போ நம்ம வந்து பீகார்ல பார்த்தது போலையும் சரி, 2002ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆக்சஸ் யாருக்கு இருக்கும்? உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு இருக்கலாம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்டையோ கான்டாக்ட்ஸ்டையோ கூட கேட்டு வெப்சைட்ல போய் எல்லாத்தையும் செக் பண்ணி என்னால் பண்ண முடியும். ஒரு சாமானியரால இதை பண்றதுக்கான ஆக்சஸ் எப்படி இருக்கும், அவர்களுக்கு இதுக்கான வசதி எப்படி இருக்கும்? இன்னொன்னு நீங்க யோசிச்சுக்கோங்க, ஒரு போட்டோ ஒட்டணுங்கிறீங்க, போட்டோ ஒட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவர் வந்து எலெக்ஷன் சிஇஓ வந்து அனைத்து கட்சி மீட்டிங்ல, அதாவது கட்சியினர் கேட்கும் போது சொல்றதா சொல்றாங்க. இப்போ வந்து அந்த ERO election returning officer வந்து இல்ல போட்டோ இல்ல நான் ரிஜெக்ட் பண்றேன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க?
ம்.
இப்ப போட்டோவுக்காக இப்ப பெரிய பொருட்செலவு கிடையாது போட்டோ எடுக்கிறது. 50 ரூபாய்க்கு 8 காப்பி தருவாங்க, ஊர்லலாம் 100 ரூபாய்க்கு 12 காப்பி தருவாங்க. இப்ப இந்த 100 ரூபா அப்படிங்கறத அரசாங்கம் ஏத்துக்குமா? ஏற்கனவே அவங்க வாக்குரிமை வாங்கியிருக்காங்கல்ல. நான் வந்து ஒரே ஒரு பைசா நான் கூட சொல்றேன், ஏன்னா 100 ரூபாய்க்கு என்ன பெரிய புரட்சியா வெடிக்க போகுது அப்படின்னு கேட்கலாம். பாயிண்ட் இங்க 100 ரூபாயா 1 லட்சமான்றது கிடையாது. இல்ல இந்த ப்ராசஸை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு நாள் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா கம்பெனியும் ஒவ்வொரு நாள் லீவ் விடுங்கப்பா, அந்த ஒரு நாளைக்கு காம்பன்சேஷன் நான் பண்றேன்னு சொல்லுமா?
ம்.
இல்ல நீங்க வந்து காம்பன்சேட் பண்ணாதீங்க, நீங்க லீவ் விட்டு லாஸ் ஆஃப் பே போட்டுக்கோங்க, நான் அந்த எம்ப்ளாயி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாள் சம்பளத்தை நான் தரேன்னு சொல்லுமா சென்ட்ரல் கவர்மெண்ட்? இல்ல எலெக்ஷன் கமிஷன் சொல்லுமா? என்ன இதெல்லாம் ரொம்ப அநியாயமான ப்ராசஸா இல்லையா? திடீர்னு நீங்க வந்து 8 கோடி மக்களை வந்து உன் வாக்குரிமையை நீ திருப்பி நிரூபி அப்படின்னு சொல்றது, நான் எதுக்குங்க திருப்பி திருப்பி நிரூபிக்கணும்? நாளைக்கு வந்து நீங்க வந்து திருப்பி 2031 தேர்தலில் இதே மாதிரி இன்னொரு ஆட்சி வந்து இன்னொரு எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு கேட்டா அதையும் நான் பண்ணிருக்கணுமா? ஒவ்வொரு முறையும் நான் இதை செய்யணுமா? கேட்டா என்ன சொல்றாரு அமித்ஷா? ஊடுருவல்காரர்கள் வந்து விட்டார்கள், பல லட்சம் ஊடுருவல்காரர்கள் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் வந்து எல்லா மாநிலத்திலும் ஓட்டு போடுறாங்கன்றாரு. நான் என்னங்கிறேன்னா, நான் இதை பரிபூர்ணமா ஏத்துக்கிறேன், அண்டர் ஒன் கண்டிஷன், நீ ரிசைன் பண்ணிடு.
<laughs>
ஊடுருவல்காரர்கள் உள்ள வந்தா யாரோட பொறுப்பு?
ம்.
பார்டர் யாருக்கிட்ட இருக்கு? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் யார்கிட்ட இருக்கு? ஆர்மி யார்கிட்ட இருக்குது? உளவுத்துறை யார்கிட்ட இருக்குது? எல்லாமே ஓட்ட தானே இருக்கு. நீ ரிசைன் பண்ணிடு. ஐயா பொறுப்பேற்றுக்கிறாங்க ஐயா, 2 கோடி பேர் வந்து பங்களாதேஷ்காரன், பாகிஸ்தான்காரன், மியான்மர்காரெல்லாம் உள்ள வந்துட்டான், நான் ரிசைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லு. நான் நாளைக்கே SIR-க்கு நான் போய் அட்வொகேட் பண்றேன் எல்லாத்தையும். பாருங்க அவங்க எல்லாம் களை எடுக்கணும். சார் முதல்ல நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டுல இந்த இப்ப இது வேணாம், நீங்க ஏதாவது வந்து போலண்டு, போர்ச்சுகல்னு ஏதாவது ஒரு நாடு, அங்க என்ன சொல்றாங்க, அங்க வந்து உங்களை கூப்பிட்டு கேட்கறாங்க, சார் எங்க நாட்டுல வந்து நிறைய ஊடுருவல்காரர்கள் இறங்கிட்டாங்க, எந்த நேரத்துல தாக்க போறாங்கன்னு தெரியல, இல்ல எந்த நேரத்துல வந்து கலவரத்தை தூண்ட போறாங்கன்னு தெரியல, இல்ல ஏதாவது தொட்டில கிட்டில ஏதாவது விஷம் கலந்துருவாங்களா, பயோ வெப்பன்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணிடுவாங்களா, இல்ல இங்க இருக்கிற டேட்டா ஏதாவது திருடி கொண்டு போய் அவங்க நாட்டுல கொடுத்துருவாங்களான்னு அவங்க வந்து ஒரு பட்டியலா ஒரு 10 டேஞ்சர் சொல்றாங்க. ஊடுருவல்காரர்கள் பல லட்சம் பேர் உள்ள வந்துட்டாங்க, என்ன சார் தீர்வு அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கும் போது நீங்க வந்து பொறுமையா யோசிச்சுட்டு வாக்காளர் பட்டியலை திருத்திடுங்க அப்படின்னு சொன்னா அவன் எதுல சிரிப்பான்? அந்த போலாண்டுக்காரனோ போர்ச்சுகல்காரனோ.
ம்.
ஊடுருவல்காரர்களுக்கு தீர்வு வாக்காளர் பட்டியலை திருத்துறதா? ஊடுருவல்காரர்கள் ஓட்டு போட்டுதான் நீ ஆட்சிக்கு வந்தீங்கன்னா உன் ஆட்சி என்ன ஆச்சு? அது லெஜிட்டிமேட்டான ஆட்சியா? அப்ப கலைக்க வேண்டியது எது? உன் ஆட்சியை. உன் ஆட்சியை கலைச்சிட்டு வா, அமித்ஷா இல்ல அமித்ஷா ரிசைன் பண்ணட்டும், நான் SIR ஏத்துக்கிறேன். அப்ப ஒரு ஒரு விஷயம் வைக்கிறோம்னா ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட், அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டுக்கு சொல்யூஷன் சொல்றீங்க. அப்ப அந்த ப்ராப்ளம்னால இது வரைக்கும் விளைந்தது என்ன அப்படிங்கிறதையும் சொல்லணும் இல்லையா? அதுக்காக எந்த முகாந்திரமும் கிடையாது. அதே போல எலெக்ஷன் கமிஷன் எந்த அறிவிப்பும் இல்லாம நவம்பர் 4 ஆரம்பிச்சிருச்சு. நீங்க பாருங்க, வரப்போறாங்க அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நவம்பர் 4 ஆரம்பிச்சு விட்டாங்க. இதுதான் இந்த நாட்டுல ஜனநாயகம் இயங்கும் முறையா? ஏற்கனவே நீங்க வந்து நவம்பர் 8, 2016 அப்ப திடீர்னு வந்து 500 ரூபா 1000 ரூபா காணாம போயிடுச்சு அப்படின்னு வந்து மோடியை சொல்றாரு. இதை வந்து அவங்க வந்து ஒரு நாமாக்குறாங்க.
அதாவது இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஷாக் டாக்டர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல.
ம்.
அமெரிக்க அகாடமியெல்லாம் ஷாக் டாக்டர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சிஐஏஓ இல்லை ஏதோ ஒரு உளவுத்துறையோ உங்களை கைது பண்ணாங்க அப்படின்னா, கைது பண்ணிட்டு உங்களை வந்து ஒரு 2 நாள் கழிச்சு தான் விசாரிக்க போறாங்க, இல்ல ஒரு வாரம் கழிச்சு தான் நீதிமன்றத்துல வந்து சமர்ப்பிக்க போறாங்க அப்படின்னா, ஆஜர்படுத்த போறாங்க அப்படின்னா, அது வரைக்கும் உங்களை சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை ஒரு பதட்ட நிலையில வச்சிருப்பாங்க. அதாவது இந்த ரூம்ல இருந்து அந்த ரூம் கொண்டு போறது, அந்த ரூம்ல இருந்து வண்டியில தூக்கி போட்டு இன்னொரு ஆஃபீஸ் கொண்டு போறது, திடீர்னு லைட்லாம் ஆன் பண்றது, திடீர்னு லைட்லாம் ஆஃப் பண்றதுன்னு உங்களை ஒரு பதட்ட நிலையில வச்சிருப்பாங்க. ஏன் இந்த பதட்ட நிலையில வச்சிருப்பாங்க? ஏன் இந்த ஷாக் டாக்டர் ஷாக் கொடுப்பாங்க தெரியுங்களா? டார்ச்சர்ல வரிசையா ஷாக் கொடுப்பாங்க.
ம்.
அது ஏன் ஷாக் கொடுக்குறாங்கன்னா, அப்படி உங்க உடலை அதீத பதட்டத்துக்கு உள்ளாக்கிட்டா நீங்க எதை கொடுத்தாலும் வாங்கிப்பீங்க, என்ன சொன்னாலும் நம்பிடுவீங்க. இதை வந்து அரசியலாகவும் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப காலமா சமூக அறிஞர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சமூகத்துக்கு தொடர்ந்து நீங்க ஷாக் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்து ரிலீஃபா அவங்க எதை பார்த்தாலும் வாங்கிப்பாங்க, நீங்க சொல்றதெல்லாம் நம்புவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, 2019 ஆட்சிக்கு வந்த உடனேயே இவங்க என்ன பண்றாங்கன்னா, CAA NRC கொண்டு வராங்க, ஃபார்முலாஸ் கொண்டு வராங்க, என்வாயர்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்னு சொல்ற சூழியல் எவ்வளவு பாதிக்கப்படுது அப்படிங்கிற விதியை தளர்த்துறாங்க, ஏகப்பட்ட விதிகளை இவங்க மாத்துறாங்க, லேபர் கோடு வந்து மாத்துறாங்க.
அக்னிபத்.
இப்படி தொடர்ந்து ஷாக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சமூகத்துக்கு. ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்றாங்க. இப்படி இப்ப அதே மாதிரிதான் இவங்க இந்த முறையும் கையாளுறாங்க. நீங்க பாருங்க, பீகார்ல வந்து நம்மளே வந்து ஒரு 5-6 நேர்காணல் பேசியிருப்போம். பீகார்ல இந்த SIR எவ்வளவு மோசமானது, இவங்க 65 லட்சம் பேர்னு சொல்றாங்க, ஆனா ஆரம்பிக்கும் போதே 39 லட்சத்தை விட்டுட்டு தான் இவங்க வந்து 65 லட்சம் பேர் ஆரம்பிக்கிறாங்க. அந்த 65 லட்சம் பேர்ல வந்து எத்தனை வந்து உள்ள இருக்க வேண்டியவங்க, இந்த 65 லட்சம் இல்லாம நீக்கப்பட வேண்டிய 3.5 லட்சம் பேர் இவங்க வந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் உள்ள வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு தேவையான ஆட்கள் 80 பேர் 90 பேர் ஒரு வீட்டுல இருந்து ஓட்டு போடுறாங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து பேசுவோம். ஆனா என்ன பிரயோஜனம்? அதோட சேர்த்தா இப்ப எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க வந்து சண்டை போடணும்னா எலெக்ஷன்ல முறைகேடு நடந்துச்சுன்னா சண்டை போட முடியும். அந்த பீகார்ல நடந்த SIR தவறுன்னு சண்டையை போட முடியாது, காணாம போயிடுச்சு அது.
ம்.
இப்பயே வந்து நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தா கூட அதை நீக்கப்பட்டவங்களாம் திருப்பி வாக்குரிமை கிடைக்குதா என்ன? கிடையாது. ஏன்னா Election Commission என்ன சொல்லுவோம், நாங்க ஆல்ரெடி நீக்கிட்டோம், லிஸ்ட்டை போட்டோம், எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம், இனிமேல் வேணா நடக்கிறதுல பாத்துக்கலாமா, நடந்ததுல ஒன்றும் பண்ண முடியாதுன்றோம். அதே தான் இங்கேயும் பண்றாங்க. எல்லாரும் விழிப்போட இருந்து அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். இந்த BLA 2 வந்து எல்லா கட்சியிலும் இருக்கிற BLA 2 சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்டுக்கிறோம். ஆனா இதை மீறி நடப்பது எல்லாத்தையுமே நம்ம போராட்டத்தின் வழியாக தான் சந்திக்க வேண்டும். ஏற்கனவே நீதிமன்றத்துல ஒரு சட்ட போராட்டம் பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம பல தடவை நம்ம பேசிருக்கோம், இந்த புதுசா அரசியல் பழக வரவங்க இல்ல புதுசா நீதிமன்றங்களை பார்ப்பவர்களை போல ஆஹா சூப்பர்ப்பா கவாய் அவர்களோ இல்ல அதுக்கு அடுத்து வர சீஃப் ஜஸ்டிஸோ ரொம்ப முற்போக்கா பேசுறாங்க, அதனால நம்மளுக்கு முழு தீர்வு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ப முடியாது. நீதிமன்றத்தில் பகுதியளவு வெற்றி தான் கிடைக்கும். ஆனால் அந்த பகுதியளவு வெற்றியை முழு வெற்றியாக மாற்றிக்கொள்ள நமக்கு கள அரசியல் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இப்போ நீதிமன்றம் வாயிலாக முழு வெற்றி கிடையாது. பகுதி நேர வெற்றி தான் நமக்கு கிடைக்கும். நம்ம ஃபுல் ஃபிளெட்ஜா நம்ம வந்து ஃபைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. பீகார்லயும் பார்த்தோம் 65லேருந்து 47 லட்சமாக வந்து அது வந்து குறைந்தது.
ம்.
இந்த நீக்கப்பட்ட அந்த பெயர்கள்.
ம்.
இப்போ முதல் முதல் திமுக சார்பிலும் கிட்டத்தட்ட 44 கட்சிகள் சார்பிலும் வந்து உச்சநீதிமன்றத்துல போடப்பட்ட அந்த மனு தற்போது நாளைய தினம் வந்து அது விசாரணைக்கு வர இருக்கிறது. அது முதலமைச்சரும் வந்து அவ்வப்போது கோடிட்டும் காட்டுறாரு. நாங்க வந்து போராட்டங்களும் அறிவிச்சிருக்கோம். லீகல் ஃபைட்டும் நாங்க பண்ண போறோம்னு சொல்லி ரொம்ப நீதிமன்றத்தின் மீதும் ஒரு நல்ல நம்பிக்கையும் வச்சிருக்காரு முதலமைச்சர் அவர்கள். கடந்த காலத்துல இந்தியாவுக்கே வழிகாட்டும் விதத்துல சாதிச்சும் காமிச்சிருக்காரு நம்ம முதலமைச்சர் அவர்கள். இதுல ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நம்ம நம்பலாமா இந்த SIRல?
ம்.
அல்லது குறைந்தபட்சம் இந்த பிராக்டிஸ ரத்து பண்ணாட்டியும் கூட இதுல இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை களை எடுக்கிற விதத்துல இப்போ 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 இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் பெண்மணி, அவங்க பெயர் எனக்கு சரியாக நினைவில்லை.
ம்.
அவங்க வந்து இப்ப கடுமையான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் விடுறாங்க.
ம்.
ஃபார்மை கொடுக்கலாட்டி உங்க பேரே போயிடும்.
நிக்கிறோம் அப்படின்னு.
இப்ப நீங்க சொன்னது போல பேரே போய் நீக்கிருவோம். அதே போல நீங்க போட்டோஸ் இதுல பல டிஃபிகல்டி சொல்றீங்க இல்லையா? இதுவாவது குறைந்தபட்சம் களை எடுக்கப்படுமா நீதிமன்றத்தால் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒவ்வொரு சாமானியன் மத்தியிலும் இருக்குல்ல.
கண்டிப்பாக நான் சொன்ன அந்த பகுதியளவு வெற்றி அப்படிங்கிறது திமுக போதுமானதாக இருக்கும். ஏன்னா திமுக கட்டமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப கட்டுக்கோப்பானது, பயங்கர திறன் படைத்தது. ஒரு சின்ன சின்ன கண்டிஷன்ஸை வந்து நீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனுக்கு போட்டுச்சுனாலே போதும், அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனாலும் இப்ப நம்ம வந்து திமுக எலெக்ஷன்ல வெற்றி பெறுதாங்கிறது இங்க மேட்டரே கிடையாது. இல்ல பாஜக 4 சீட்டு எக்ஸ்ட்ரா ஜெயிக்குதான்றது மேட்டரே கிடையாது. இந்த வாக்குரிமையை இழப்பதனால் குடியுரிமை போக போகுது அப்படிங்கிறதா இங்க மேட்டர்.
ஓ!
ஏன்னா இப்ப திமுக ஃபைட் பண்ணுது, அவங்க வந்து திட்டத்தின்படி தமிழ்நாட்டுல வந்து ஒரு 10 லட்சம் பேர் நீக்கிறதா வச்சிருக்கிறாங்க. திமுக ஃபைட் பண்ணதுனால அந்த 10 லட்சம் பேர் 4 லட்சம் பேரா குறையுது. அப்புறம் அந்த 4 லட்சம் பேருக்கு திமுக ரொம்ப எஃபிஷியன்டா அவங்க பூத் லெவல் ஏஜென்சியை வச்சு ஃபார்மை திருப்பி ரீசப்மிட் பண்ணி அதை 2 லட்சம் பேரா குறைக்கிறாங்க அப்படின்னாலும் மிச்சம் அந்த 2 லட்சம் பேருக்கு குடியுரிமை பாதிக்கப்படுது. இதுதான் இங்க பிரச்சனை. இங்க வந்து நீங்க பாஜக வந்து தேர்தல் வழியா ஊடுருவுறது அப்படிங்கறத திமுக கண்டிப்பா தடுத்துறோம்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா திமுக எப்படியாப்பட்ட வேலைகளை பார்க்கும் எலெக்ஷன் வந்துட்டா அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு அதான் சொல்றேன் இல்லையா, இந்தியா முழுக்க SIR handle பண்றதுல திமுக தான் பெஸ்ட் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அவங்க ஓட்டு அதிகாரி யாத்திரெல்லாம் விட்டதே ரொம்ப லேட்டு. எலெக்ஷன் கமிஷனுக்கு சுப்ரீம் கோர்ட்டு டெட்லைன் எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் ஓட்டு அதிகாரி யாத்திரா போறாங்க. ஆனா இங்க ஏற்கனவே அனைத்து கட்சி மீட்டிங் போட்டாச்சு, இப்ப அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டமும் பண்றாங்க இல்லையா? சோ ஏற்கனவே ஃபாஸ்டா தான் இருக்கிறாங்க. நம்ம அந்த மிச்சம் இருக்கிற அந்த நான் ஒரு 2 லட்சம் 10 லட்சம்னு இந்த நம்பர் சொல்றதுல எஸ்டிமேஷன் கிடையாது. ஒரு ஒரு ஆர்குமெண்ட் சேக் ஒரு புரிய வைக்கிறதுக்காக வந்து இந்த மேக்ஸ் ப்ராப்ளத்துல வந்து சுப்பிரமணி 25 தர்பூசணிகளை வாங்கினான்ற மாதிரி சொல்றேன் நான்.
<laughs>
ஸோ அந்த 2 லட்சம் பேர் தான் நம்மளோட நோக்கமா இருக்கிறாங்க. இப்ப இவர்களுக்கு நீதியை கிடைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்தை பொறுத்து இருந்தா பாக்கணும். ஆனா நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு ட்ராக் ரெக்கார்டு வந்து பெட்டர் ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அதாவது இந்த மாதிரி கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின். ஏன்னா இப்ப நம்ம இப்படி சொல்லும் போதே இந்த கேஸ் எடுத்துப்பாரு, அந்த கேஸ் எடுத்துப்பாரு, நறுக்கு நறுக்கு மண்டையில கொட்டிதுன்னு யாராவது லூஸ் தரமா வந்து பேசிட்டு இருப்பாங்க. நம்ம அதை பத்தி பேசல, கான்ஸ்டிடியூஷனல் கொஸ்டின், இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷனல் கொஸ்டின் அப்படிங்கிறதுனால பாக்குற சிறு பிள்ளைகளுக்கும் புரியுற மாதிரி என்ன சொல்றோம்னா, இது வந்து குற்ற வழக்கை பத்தி பேசல, இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் பால் சில மாற்றங்கள், அதை நடைமுறைப்படுத்துவதில் இருக்கும் சிக்கல்கள், இந்த ஜனநாயக உரிமைக்குள்ள உள்ள வர கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கும் எல்லா வழக்குகளும் திமுக வந்து மற்ற மாநிலங்களை விட சிறப்பாகவே செயல்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதை வென்றெடுப்பதிலையும் வந்து திமுக நல்ல ட்ராக் ரெக்கார்ட் இருக்குன்னும் போது இதை அவங்க வந்து ஃபுல் ஃபைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். ஆனா நீதிமன்றம் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த பகுதிகளை வெற்றி இருக்குது, நீ தமிழ்நாட்டுல SIR பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில் SIR பண்ணும்போது போட்டோல இப்ப என்ன, ஏன் உறவினர்கள் கேட்கிற அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை அவங்க முன் வைக்கலாம். அதை பயன்படுத்தி கொண்டு இன்னும் பல வாக்காளர்களை நாம் வந்து உறுதி செய்யலாம், அவங்களோட வாக்குரிமையை பறிப்போகாம அப்படின்றதான் பாக்குற மொழிய. இது முழுக்க முழுக்க எலெக்ஷனுக்கு அப்பாற்பட்ட குடியுரிமைக்கான பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது. ஏன்னா இது SIR அப்படிங்கிறது பாஜகவை உள்ள விடுவதற்கான வேலை கிடையாது. அது பல லட்சம் பேரை இரண்டாம் தர குடிமக்கள் ஆக்குவது. இந்த குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைக்கு வரும்போதே அந்த சட்டம் ஏற்கனவே அமலானது போல இங்கே நடைமுறையை மாற்றிவிட்டு அந்த சட்டத்தை கொண்டு வருவதுதான் இதன் திட்டம். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா. நம்ம திருப்பி பாஜக உள்ள வந்துடும். பாஜக இப்ப ஆக்சுவலி ஆட்சியில உட்காருவது தமிழ்நாட்டுல இலக்கு கிடையாது. குருமூர்த்தியே சொல்றாரு, எங்களுக்கு 2026 இலக்கு கிடையாதுன்றாரு. யாரை கேளுங்க, பாஜக 2026 இலக்கு கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பல நேர்காணல்களை சொன்ன மாதிரி பாஜகவின் இன்றைய இலக்கு அப்படிங்கிறது அதிமுக விழுங்குவது தான். பாருங்க எப்படி நிதிஷ்குமார் வந்து அங்க சீனியர் பார்ட்னர்ல இருந்து இப்ப ஜூனியர் பார்ட்னர் ஆக்குனாங்களோ, அதிமுகவை அப்படிதான் ஆக்குவது. சீட் அளவுலையும் சொல்றேன், ஏற்கனவே அதிமுக ஜூனியர் பார்ட்னர் தான். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் எடப்பாடி வந்து அம்சா தான் சொல்லுங்கிறாரு, அம்சா தான் முடிவு பண்றாரு எல்லாத்தையும். ஆனா அந்த அம்சா தான் வந்து முதன்மையாக அதிக சீட்டுகளை ஜெயிக்க அப்படிங்கிறது தான் அவங்களோட இலக்கொழிய, அவங்களுக்கு திமுகவை வீழ்த்தி ஆட்சியில உட்காரணும் அப்படிங்கிறதுலாம் இப்ப அவங்க கனவே கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது SIR இந்த தேர்தல் பார்வையை கொண்டு அணுகாமல் மக்களின் அடிப்படை உரிமைகளை கொண்டு அணுக வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இப்ப நீதிமன்றத்துல இவைகளெல்லாம் ஏற்கனவே முறையிடப்பட்டதா? பீகாரில் எடுக்கப்பட்ட அந்த SIR பிராக்டிஸின் போதே. இப்போது திமுகவும் பல பெட்டிஷன்கள் போட்டிருக்கு. இதுலயும் வந்து இந்த குடியுரிமை சார்ந்த பிரச்சனையை வந்து இஷ்யூவ அட்ரஸ் பண்ணியிருக்காங்களா? நீதிமன்றம் கவனத்திற்கு முதல்ல இது வந்து ஆல்ரெடி போயிருக்கா? நீதிமன்றம் இதில் ஏதேனும் ஒரு தீர்வு காண்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா நீதிமன்றத்துக்கு இந்த கவனம்லாம் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நீதிமன்றத்துல ஏற்கனவே பீகார் வழக்குல நீ PDF தான் அப்லோட் பண்ணணும், ஸ்கேன்டு காப்பி அப்லோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. இப்ப அந்த மாதிரி ஏற்கனவே நீதிமன்றங்கள் சொன்னது, ஃபார் எக்ஸாம்பிள் ஆதார் கார்டை நீ ஏத்துக்கணும், ஓட்டர்ஸ் ஐடி கார்டை ஏத்துக்கணும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்ப அதே போல இதையெல்லாம் இங்கே மீற முடியாது. அதாவது இங்க வந்து திருப்பி வந்து தமிழ்நாட்டுக்கும் PDF கொடுக்காம ஸ்கேன்டு காப்பியை கொடுக்கறது, இல்ல தமிழ்நாட்டிலையும் ஆதார் கார்டை ரிஜெக்ட் பண்றதுன்னு தான் நீதிமன்றம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வெளுத்துவாங்க. ஸோ ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் முன்னாடி ஸ்டெப்ல இருந்தே ஆரம்பிக்கிறோம் நம்ம வாதங்களை.
ம்.
இப்போ அதுதான் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் மொழிய.
ம். ம்.
ஏற்கனவே அங்க நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இப்ப யோகேந்திர யாதவ் வந்து இறந்து போனவர்களை கொண்டு வந்தது, அப்புறம் வந்து பல பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னது, இல்ல வந்து சென்சஸ் அடிப்படையில இத்தனை லட்சம் வாக்காளர்கள்னு சொல்றாங்க, ஆனா அது அதை விட ஜாஸ்தியா இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கணக்குல எடுத்துக்கப்படாது. ஏற்கனவே ஆர்டர்ஸா கொடுக்கப்பட்டதை இவங்க மீற முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டெப் முன்னாடில இருந்து ஆரம்பிக்கிற வழிய, மத்த இந்த அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் வந்து நீதிமன்றம் அந்த வழக்குல நாங்க பார்த்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து கணக்குல எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
ஆர்டர்ல இருக்குது அப்படின்னா எடுத்துக்கலாம்.
ம்.
கணக்குல வந்து இப்ப பீகார்ல நடந்தேதான் இங்கேயும் நடக்குது அப்படின்னு சொல்றதுக்கான அந்த அது என்ன சொல்றதுன்னா, நீதிமன்றம் அதை வந்து ஒரு ஏற்புடைய வாதமாக ஏத்துக்குமா அப்படின்றது கிடையாது.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.